Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க, இப்போ கிறிஸ்மஸுக்கு ஏதாவது அப்டேட் ஏதாவது வருமா, நியூ இயருக்கு ஏதாவது அப்டேட் வருமா, ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட அப்டேட் ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. குறிப்பாக ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் வரப்போகுது, அதை கெடுக்கிற மாரி சன் பிக்சர்ஸ் வேணும்னே ஜெயிலர் படத்தோட அப்டேட் ஏதாவது வெளியிடுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. சி ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வந்து அப்டேட் விடுறதுனால ஜனநாயகன் படத்தோடைய அந்த மவுசோ இல்லை அந்த படத்தோடைய அந்த எதிர்பார்ப்போ குறைய போகிறதில்ல. அந்த படத்துக்கு என்ன இருக்குமா அது இருக்கும். நம்ம படத்தோட அப்டேட்டு வருமா வராதா, இது இந்த டைமில் விடுறதுக்கு கரெக்டான டைமாக இருக்குமா அப்படின்றது தான் ஒரு ப்ரொடக்ஷன் டீம் வந்து எப்போதுமே யோசிப்பாங்க. அப்படி தான் சன் பிக்சர்ஸும் யோசி யோசிப்பாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு நியூ இயருக்கு ஏதாவது ஒரு சின்ன அப்டேட் மாரி ஏதாவது விடலாம், ஏதாவது ஒரு போஸ்டர் மாதிரியோ இல்லை சின்னதாக ரஜினி சார் ஏதாவது பேசி ஒரு கிளிப்பிங்ஸ் மாரி ஏதாவது வெளியிட விடலாம். அப்படி மேபி ஏதாவது வரலாம். ஆனால் பெருசாக ஏதாவது வருமா, ஒரு அதிரடியான ஒரு அப்டேட் வருமானு கேட்டால் வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். பொங்கலுக்கு ஒரு சரியான அப்டேட்டு கண்டிப்பாக ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட்டோட இந்த டீம் கிட்ட இருந்து சன் பிக்சர்ஸ்க்கு இருந்து ஒரு பெரிய அப்டேட் வரும். ஏன்னா போன வருஷம், அதாவது இந்த வருஷத்துக்கான பொங்கலில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே போல் அடுத்த வருஷம் வர பொங்கலுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. இதை தாண்டி தலைவரோட அடுத்த படம் யார் வந்து இயக்குனராக இருக்க போகிறாங்க, கமலஹாசன் ஏதாவது அப்டேட் ஏதாவது தருவாரா, அந்த படத்தை பற்றின அப்டேட் ஏதாவது தருவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துருக்கோம். அதுவுமே வந்தாலுமே கூட இப்போ வரத்துக்கு உடனே வாய்ப்புகள் இல்லை. அதுவும் எனக்கு தெரிஞ்சு பொங்கலுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது இல்லாமல் எப்போ ரிலீஸ் ஆக போகுது இந்த படம், நிறையா வெப்சைட்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா ட்விட்டர் பக்கத்துலலாம் வந்து இந்த படம் ஆகஸ்ட் மாதம் தான் ஜெயிலர் மாதிரி கூலி மாதிரி தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்றாங்க. அப்படிலாம் கிடையாது. தலைவரே வந்து ஏர்போர்ட்டில் ஒரு வாட்டி தெளிவாக சொன்னார், ஜூன் மாதம் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து இந்த சம்மர் கடைசியில் இந்த படம் ரிலீஸ் ஆகிடும். இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணாக்கா அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வருது பார்த்தீங்களா, அந்த ரிசல்ட்டு தேதி இப்போ வந்து இப்போ பிப்ரவரி மாதம் டைமில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க எலெக்ஷன் கமிஷன், எப்போ எலெக்ஷன் எப்போ ரிசல்ட் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அந்த ரிசல்ட்டு தேதியை வச்சு இவங்க முடிவு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரிலீஸ் தேதி தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் மே மாதம் கடைசிக்குள்ள ரிசல்ட் வந்துடும். அப்போ ஜூன் மாதத்துல இந்த படத்தோடைய ரிலீஸாக இருக்கும் தான் என்னுடைய கணிப்பாக இருக்குது. இப்போ ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா தீவிரமாக வந்து ஷூட்டிங்கில் கலந்துருக்காரு. எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கிறாருன்னா, இப்போ எஸ்கே படத்தோட அந்த பராசக்தி படத்தோட ஆடியோ லான்ச்சை வந்து அவருக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கூட போக முடியலன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து தீவிரமாக ஷூட்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. குறிப்பாக சிவராஜ்குமார், மோகன்லால் அவர்கள்லாம் இந்த அவங்களோட கேமியோ ரோலுக்காக வந்து இப்போ நடிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால ரொம்ப பரபரப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் படத்தோடைய அந்த செகண்ட் பார்ட்டுக்கான ஷூட்டிங் பயங்கரமாக போயின்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.